சின்னம்மா உங்ககிட்ட என்னம்மா மறைக்க போறாங்க? அவங்கள பத்தி நீங்க என்கிட்ட கேட்கறதே எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குமா.
நான் துளசிய பெத்தவ தம்பி. என் பொண்ணு எப்போ எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதா? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுப்பா. என் பொண்ணு வாழ வேண்டியவ. அவ இப்படி இந்த தங்க கூண்டுக்குள்ள இருக்கிறது உனக்கு சரின்னு படுதா? சொல்லுப்பா. நான் ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன். ஏதாவது சின்னதா ஒரு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது செய்திருந்தா கூட என்கிட்ட சொல்லிடுப்பா.
இல்லம்மா, எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியலம்மா.